ஹாய் வியூவர்ஸ், இவ்வளோ நாளாக நீங்கள் செடியை மொட்டோட பார்த்துருப்பீங்க. இப்போ இவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு பாருங்கள். பூத்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி பறிச்சிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் டைம் இல்லை, வெளில போயிட்டேன். அதனால் வந்து மார்னிங் பறித்தேன். அதனால் வீடியோவும் எடுத்தாச்சு. செடி ஃபுல்லாக அவ்வளோ மொட்டுக்களும் பூத்துருந்தது. இது வந்து பறித்து கட்டும்போது பார்த்திங்கன்னா 3 முழத்துக்கிட்ட இருந்தது. அவ்வளோ பூ, அதுவும் நெருக்கமாக தான் நான் கட்டுவேன். போனால் இந்த தடவை வந்து நான் கம்மியான பூன்னு தான் சொல்லலாம். காரணம் வந்து நமக்கு வெயில் கம்மி இந்த தடவை. லாஸ்ட் டைம்லாம் பார்த்திங்கன்னா நல்ல வெயில், நிறைய பூ பூத்துருந்தது. இந்த தடவை நான் கட் பண்ணிவிட்டு இலைகள்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுருந்தேன். அந்த வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நம்ம என்னென்ன உரம் கொடுத்துட்ருக்கோம்னு சொல்லிட்டு. புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். மல்லிகைப்பூ செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் வைக்கணும். இது நம்ம வச்சுருக்கிறது எல்லாமே டெரஸ் கார்டனில் இருக்குது. அதுக்கப்புறம் உரங்கள் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை புளிச்ச மோர் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். வாரத்தில் 2 தடவை வந்து அரிசி கழுவின தண்ணி கூட வந்து வாழைப்பழம் தூள், வெங்காயம் தூள், பூண்டு தூள் இதெல்லாமே சேர்த்து வச்சு அரைச்சி அது ஒரு 3 நாள் நல்லா நொதிக்க வச்சுட்டு எந்த அளவுக்கு அந்த லிக்விட் எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணியை கலந்து செடிங்களுக்கு வேர் பகுதியில் ஊற்றி விடணும். இது வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் கூட பண்ணலாம். ஏன்னா இது செலவில்லாத உரம் இல்லையா, இது பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நிறைய மொட்டு எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தடவையும் பூ பூத்து முடிச்ச உடனே அழகாக வந்து செடியை ட்ரிம் பண்ணி விடணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து தேவைப்பட்டு நீங்கள் இலைகளும் ரிமூவ் பண்ணி விடலாம். அந்த வீடியோ நான் போட்டிருப்பேன். ஸோ இது மட்டும் தான் நம்ம வந்து இந்த செடிங்களுக்காக நம்ம பண்ணுறது. இது எக்ஸஸாக வேறு எதுவும் பண்ணுறது கிடையாது. ஒரே ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா செடியை கிளறி விட்டுட்டு மண்ணை அதில் வந்து நீங்கள் மாட்டு சாணம் உரம் இருக்கு இல்லையா, அந்த தொழு உரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் அடி உரமாக கொடுக்கணும். நடுவில் வேறு எதுவுமே தர வேண்டாம். இப்போ பாருங்கள், பறிச்சதுக்கப்புறம் அந்த பிளேட் ஃபுல்லாக பூ. அது வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வந்து பூத்ததுக்கப்புறம் கட்டுறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் என்ன வேறு ஆப்ஷன் கிடையாது. அவ்வளோ பூ எல்லாத்தையும் உட்காந்து பொறுமையாக கட்டினேன். 3 முழத்துக்கிட்ட வந்திருந்தது இது. என்னதான் நம்ம கடையிலேருந்து பூ வாங்கினாலும் இந்த அளவுக்கு வாசனையாக நமக்கு வீட்டில் வளர்கிற மாதிரி வரவே வராது. ஸோ உங்களால் முடிஞ்சால் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப வளர்க்குறது ஈஸி. ஒரே ஒரு செடி இருந்தால் போதும், நிறைய நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.